சுவாமி எப்படி இருக்கீங்க சுவாமி?
ஆத்மா வணக்கம்மா. சொல்லுங்கம்மா. நல்லா இருக்கிறேம்மா. சொல்லுங்கம்மா.
சுவாமி, அந்த காலத்தில் வந்து நம்ம தாத்தா காலத்தில் கூட பிறந்தவங்க பத்து பேர், அப்பா காலத்தில் அஞ்சு பேர் ஆச்சு. அடுத்தது நம்ம காலத்தில் வந்து ரெண்டு மூணு பேர் ஆச்சு. இப்போ ஒன்று இருக்கு, இல்லை ஒன்றுமே இல்லாமல் இருக்குது.
சரி,
இது வாழ்க்கையின் சாபமா இல்லை வாழ்க்கையின் வரமா சுவாமி?
வாழ்க்கையை அவங்கவுங்கள மாற்றிக்கின்ற மாதிரி. காரணம் என்னென்னா, மனிதனுக்குள்ளே ஒரு பயம் வந்துடுச்சு. அப்போது பத்து பேர் பெற்றாலும் என்னால் சோறு போட முடியும்னு கூட்டு குடும்பமாக இருந்தது. அதனால் பத்து பேர் இருந்தாலும் ஒரு குடும்பத்துக்குள்ளே ஒற்றுமையாக ஒரு தாயும் ஒரு தகப்பனுமே அந்த பத்து பேரையும் மெயின்டைன் பண்ணுவாங்க. இப்போ ஒரு கணவன் மனைவியை ஒற்றுமையாக இல்லையா?
ஆமாம் சார்.
அப்புறமா இப்போ பத்து பேரை வச்சுக்கின்னு என்ன பண்ணுறது வீட்டில்? தான் பெற்ற பிள்ளைங்களே தான் பேச்சை கேட்கலையே ஒரு வீட்டில், அப்புறம் என்ன பண்ணுறது?
ஆமாம் சார்.
சே சைனாவில் ஜனத்தொகை ஜாஸ்தின்னுட்டு சட்டம் போட்டிருந்தான், ஒரு குழந்தை தான் பெற்றுக்கணும் ஒரு குடும்பத்துக்குன்ட்டு.
இப்போ அது இப்போ அது ஆமாம் சார்.
இப்போ எல்லாரும் முதுமையில் வந்துட்டாங்க. இப்போ என்ன சொல்லிக்கிறான், ரெண்டு மூணு கூட பெற்றுக்கலான்னுட்டான். அது மாதிரி இந்திய நாட்டிலையும் நூற்றி முப்பது கோடி ஆகிப்போச்சு.
ஆமாங்க சார்.
இந்திய நாடு என்ன பண்ணிடுச்சு, ரெண்டு தான் பெற்றுக்கணும் அப்படின்னு இப்போ சட்டம் போட்டுடுச்சு. அதனால் இப்போ பத்து பெற்றா உள்ளே போயிடும்.
புரியுது சாமி.
அதனால் ரெண்டு தான் பெற்றுக்கணும். அந்த ரெண்டு கூட இல்லாத இருந்தால் போதும். இப்போ பயம் என்னன்னா, தாயும் தகப்பனுக்கும் ஒரு பயம்.
ம்.
ஒன்றை பெற்றாவே படிக்க வைக்க முடியல, கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறதாகுது.
ஆமாங்க சார்.
ஒரு டாக்டர் படிக்க வைக்கணும், ஒரு குழந்தை இருக்குது ஒரு குடும்பத்தில் சொன்னால் குறைஞ்சது ஒரு பத்து கோடி ரூபாய் இருந்தால் தான் இப்போ டாக்டராக படிக்க வைக்க முடியும்.
ஆமாங்க சாமி.
அப்போ பெற்றவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, நம்ம புள்ள அது வளரணும் வாழணும்னு நினைக்கல, அது டாக்டர் ஆயிடணும், ஜட்ஜி ஆயிடணும், பெரிய ஜனாதிபதி ஆயிடணும்னு மனசில் நினைப்பு வந்துடுச்சு. நினைப்பு வரும்போது அது பிள்ளைகளை பெற்றுக்கு பய பயப்படுறாங்க. அதனால் ஒன்று இருந்தால் போதும், ரெண்டு இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
யாரோ ஒரு சிலருக்கு உடல் உபாதை, அவன் கல்யாணத்துக்கு முன்னே ஒரு மாதிரி இருந்திருப்பான் மாப்பிள்ளை, அதனால் கல்யாணம் பண்ண பிறகு அவனுக்கு குழந்தை இல்லாமல் போயிடும்.
ஆமாங்க சார். ஆமாம் சார்.
இல்லை கல்யாணத்துக்கு முன்னே பெண்ணு ஒரு மாதிரி இருந்திருக்கும், அதனால் கல்யாணம் பண்ண பிறகு குழந்தை இல்லை.
ஆமாங்க சார். ம்.
ரெண்டு பேருக்கு ஏதோ உடலில் உபாதை இருக்கும், அதனால் யாரோ ஒருத்தர் குழந்தை இல்லாமல் போகும்.
ஆமாங்க சார்.
ஆனால் ஒரு ஊர் இருக்குன்னா ஒரு ஊரில் ஆயிரம் பேர் இருக்கிறான்னா ஆயிரம் பேரில் அஞ்சு பேர் குழந்தை இல்லாத இருக்கும், மீதி பேருக்கெல்லாம் குழந்தை இருக்கும்.
ஆமாங்க சார்.
ஆனால் குழந்தைகள் இருந்தாலும் ஆதி காலம் மாதிரி அஞ்சு பத்தெல்லாம் இப்போ பெற்றுக்க முடியாது. நான் வீடியோவில் கேட்டிருப்பேன், பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு வாழ்த்துறீங்களேப்பா, பதினாறு பெற்றா போலீஸ் பிடிச்சி போடுவானப்பா அப்படின்னு இருந்தேன் இல்லையா?
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
பதினாறு குழந்தை பெற்றா போலீஸில் பிடிச்சி போயிடுவான்.
ம்.
இப்போ ரெண்டு தான் இருக்கணும்ன்ட்டு இங்கே பதினாறு பேர்த்து உன் இஷ்டத்துக்கு பன்னிக்குட்டி போடுற மாதிரி போட்டால் என்ன ஆகும்?
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
போலீஸ்காரன் பிடிச்சி போய் உள்ளே வச்சிருவான் உன்னை.
ஆமாங்க
அதனால பதினாறும் பெற்று வாழு அப்படின்றது அது ஞான வாழ்வு. அதை நான் ஞானிகள் வாழ்த்தணும். அதை இன்னைக்கு எல்லா மனுஷனும் கல்யாணத்தில் வாழ்த்தின்னு இருக்கிறான்.
ஆமாங்க.
அது வாழ்த்தி போட்டோம். ஆனால் கணவன் மனைவி முதல் நாளையே சொல்லிடுறாங்க, நமக்கு ஒரு குழந்தை இருந்தால் போதும், ஒரு குழந்தைய இப்போவா நான் மூணு வருஷம் பொறுத்து பெற்றுக்கலாம் இல்லையா?
ஆமாங்க சாமி. ஆ.
அப்படின்ற காலத்தில் பத்து அஞ்சுக்கெல்லாம் இப்போ போவாங்க. கள்ளங்கவுடற்ற மனிதர்கள் அப்போ. அதனால் அவங்களுக்கு எத்தனை குழந்தை பிறந்தாலும் பிரச்சனை இல்லை. எத்தனை குழந்தை பிறந்தாலும் தாயும் தகப்பனும் நல்லா இருந்தான். இப்போ ரெண்டு குழந்தை பெற்றாவே நாய் மாதிரி ஆகிப்போகுது. என்ன பண்ணுறது? காரணம் ஆகாரம் அது மாதிரி, வளர்ச்சி அது மாதிரி, செயல் அது மாதிரி, இதையெல்லாம் சேர்ந்து அது சாத்தியமில்லாத விஷயமா.
ஆமாம்.
இந்த காலத்தில் ரெண்டு வச்சுன்னு ஒழுங்காக காப்பாற்றி விட்டோம், அதுவே பெரிய புண்ணியம்.
ஆனா நீங்க சொன்ன மாதிரி அந்த காலத்துல பெரியவங்க துணை இருந்தாங்க. இந்த காலத்துல பெரியவங்களும் துணை இருக்கிறது இல்ல. எல்லாரும் வேலைக்கு போகணுன்ற துணை இருக்கு.
பெரியவங்க துணை இருக்கிறது இல்லைம்மா. இந்த காலத்துலேயும் பெரியவங்க துணை இருப்பாங்க. பெரியவங்களை துணைக்கு வச்சுக்கிறது இல்லை நம்ம. பெரியவங்க இருந்தால் என்ன சொல்றாங்க, இப்படி இருக்காத, இங்கே போகாத, இதை செய்யாத அப்படின்னு சொல்றாங்க. அதனால பெரியவங்களை நம்ம கூட வச்சுக்கிறதே இல்லை, இவங்க இடைஞ்சலாவே இருக்கிறாங்க அப்படின்னு தெத்திடுறாங்க பெரியவங்களை. அதனால பெரியவங்க இல்லாத இல்லை. ஆதி காலத்துல எப்படின்னா அப்பா அம்மா சொன்னதை மட்டும் கேட்டாங்க, அதனால பெரியவங்க கூடவே இருந்தாங்க. இப்ப பெரியவங்களை வச்சுக்கினாவே வம்பாகுது, இவங்க தொல்லை தாங்க முடியல, இவங்களுக்கு வயசாகி போச்சு, இவங்க வாய் சும்மா இருக்க மாட்டேங்குது அப்படின்றாங்கல்ல. அப்புறம் எங்க பெரியவங்க இருப்பாங்க?
அவங்கவுங்க வாழ்க்கைய அவங்க வாழறதுக்கு உரிமை இல்லையா சுவாமி?
எல்லாருக்கும் உரிமை இருக்குது. பெத்தவனை விட்டுட்டு உரிமை இருக்குதா உனக்கு? உன்னை பெத்து இந்த உலகத்துல படிக்க வச்சு அவங்க அவனுடைய உழைப்பெல்லாம் போட்டு வளர்த்தானே, உனக்கு எங்கேருந்து வந்தது அந்த உரிமை? அவன் தந்த உரிமை தானே. அவன் கூட வச்சுன்னு ஒரு பொடி சோறு போட முடியல, அப்புறம் என்ன உரிமை உனக்கு? உனக்கு இந்த உரிமை இருக்குதுன்னு நீ எடுக்கும்போது உன் பிள்ளைங்க என்ன ஆகும்?
ம்.
உன்னை அந்த கதி தானே ஆக்கி விட்டுட்டு போவோம்.
ஆமாங்க சாமி.
அதனால உரிமைன்றது ஊருக்குள்ள பார்க்கணும், பெத்த புள்ள கிட்ட அப்பங்கிட்ட பார்க்க கூடாது. உரிமை உரிமையை தாய் தகப்பன் தர்றது.
அப்படின்னா ஏன் மாமியார் மருமகள் சண்டை வருது சுவாமி? ஏன் வந்து அவங்க வளர்ச்சியை இவங்க கெடுக்கணும்?
யார் வளர்ச்சியும் யாரும் கெடுக்க மாட்டாங்கம்மா. இப்போ மாமியார் மாமனார், ஒரு கணவன் மனைவி கல்யாணம் ஆச்சுன்னா மூணு மாசம் ஆகும் அந்த கணவனை அந்த மனைவி பார்க்குற காலம். ஆனா இருந்தாலும் குழந்தை பிறந்துக்கினே இருக்கும்
ஆமாங்க சுவாமி.
இல்லையா?
ஆமாங்க சுவாமி.
இப்ப கணவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டு முன்னாடி போய் பேசிட்டு வந்தான் கல்யாணமே பண்ணிக்கிறான் இல்லையா?
கரெக்டு. ஆமாம்.
அப்போ இவன் பேசிட்டு வந்த உடனே தாய் தகப்பனை எங்க கூட வச்சுப்பான்? அவ கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்லிடுறான், நீ என்னை கல்யாணம் பண்ண உங்க அப்பா அம்மா அங்கே இருக்கக்கூடாது, இல்லைன்னா என்னை கல்யாணம் பண்ணிக்கோணான்னு சொல்லிடுறான் இல்லையா?
ஆமாம். ஆமாங்க சாமி.
இவனை என்ன பண்றான், வேற வழியில், ஏம்மா எனக்கு பொண்டாட்டி பெருசுமா நீ வானாமான்னு தேத்திடுறான்.
ஆமாம் சாமி.
யாருடைய வளர்ச்சியும் யாரும் பெற்றவங்க தடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா பெற்றவங்க எப்பவுமே நீ நல்லா இருக்கணும் தான் உன்னை வளர்த்தாங்க. நீ வாழறதை கெடுக்க மாட்டாங்க, ஆனா உன்னுடைய செயலை தடுப்பாங்க. அந்த செயலை தடுக்கும் போது அது உனக்கு பிடிக்கல அவங்க.
கரெக்ட்.
சாமி.
இல்லையா? வாழ்க்கையில் அனுபவித்து வந்தவங்க எங்கெங்கே தவறுகள் நடக்கும், எந்தெந்த செயலில் தவறுகள் நடக்கும்னு அவங்களுக்கு தெரியும், உனக்கு தெரியாது.
ம்.
அதை உங்கள்கிட்ட சொல்லும் போது உன்னால் ஏற்றுக்க முடியல அதை.
ஆமாம் சாமி.
ஏன்னா என் சுதந்திரத்தை பறிக்கிறாங்கன்னு அவங்க உள்ள வாழ்க்கையை பறிச்சிருவீங்க இல்லையா?
ஆமாம் சாமி.
அதான் இன்னைக்கு நடந்துன்னுக்குது. ஆனால் இதே வாழ்க்கை தான் நாளைக்கு உனக்கு வயசாக போகுது, உங்கதி இதை விட மோசமாக போயிடும்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
ஒரு ஒரு தாய் தகப்பன் ரொம்ப உழைச்சி வாழ்ந்தாங்க. அவங்க உழைப்புல என்ன பண்ணுறாங்க, நம்ம பட்ட கஷ்டம் நம்ம பிள்ளைங்க படக்கூடாதுன்னு ஒரு பொண்ணை டாக்டர் ஆக்கிட்டாங்க, பிள்ளைய வக்கீல் ஆக்கிட்டாங்க. இந்த டாக்டர் பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, அது கூட படித்தவங்கெல்லாம் வரும்போது இவங்க படிக்காதவங்க இது அவமானமாக இருக்குதான், அப்பா அம்மா படிக்காததால, அதனால எங்கள் கூட இருக்காதுன்ட்டு ஹாஸ்டல் எடுத்து போய் சேர்க்குறாங்க.
ம்.
ஆனால் அந்த அப்பா அம்மா இல்லைன்னா உனக்கு டாக்டர் கிடையாது, பட்டம் கிடையாது. அந்த அப்பா அம்மா இல்லைன்னா உனக்கு உயிரே கிடையாது உடல்ல. ஆனால் அதை யோசிக்கிறது இல்லை எந்த பிள்ளைங்களும். அதனால் எந்த ஒரு நான் சொல்கிறேன், உன் கடவுள் இருக்குதோ இல்லையோ அது அப்பாற்பட்ட பிரச்சனை. எந்த பிள்ளைங்க தாய் தகப்பனை கடவுளாக நினைக்குதோ அந்த பிள்ளைங்க சொர்க்கத்துக்கு போகும். எந்த தாய் தகப்பனை எதிர்ப்பாக நினைக்குதோ அந்த பிள்ளைங்க நரகத்துக்கு தான் போகுமா.
நன்றி சுவாமி. அப்போ பக்தி மார்க்கம் சிறந்ததா இல்லை ஞான மார்க்கம் சிறந்ததா சுவாமி?
பக்தி மார்க்கம் எல்லா மதத்திலையும் இருக்குதும்மா. ஞான மார்க்கம் எல்லா மதத்திலையும் கிடையாது, இந்த மதத்தில் மட்டும்தான் ஞான மார்க்கம். இப்போ ஞான மார்க்கத்தில் ஒரு இயேசு வந்தார், ஞான மார்க்கத்தில் ஒரு நபி வந்தார். அதுக்கப்புறம் வந்தவங்க யாராவது ஞான மார்க்கத்தில் வந்தாங்களா? வரல. இப்போ ப ப பல ஒரு இரநூறு வருஷம் முந்நூறு வருஷத்துக்கு முன்னது பல ஞானிகள், எண்ண முடியாத ஞானிகள். இதில் காரணம் என்ன, எல்லா மதங்களும் உலகத்தில் வாழ்ந்து செத்து போட அப்படின்னு சொல்லின்னு இருக்குது. எல்லா மத போதனையும் அதான் சொல்லிது. ஆனால் இந்து மத போதனை என்ன சொல்லுதுன்னு சொன்னால், நீ சாகிறதுக்காக பிறந்தவன் இல்லைடா, இறைவனோட சேர்றதுக்கு பிறந்தவன்டான்னு. அப்போ இறைவனோட சேர்றதுக்குன்னா அதுக்கு ஒரு வழி வேணுமே, அந்த வழி தான்டா இந்த வழின்னு காட்டி வச்சுக்கிறான். பக்தியில ஞானத்தை அடைஞ்சவங்க கடவுளை அடைஞ்சவங்க இருந்தாங்க. திருநாவுக்கரசர் இருந்தார், அப்பர் இருந்தார், ஔவையார் இருந்தாங்க, இவங்கெல்லாம் கூட பக்தியில தான் போனாங்க. ஆனால் அந்த பக்தி எப்படிப்பட்டது அப்படின்னு யோசிக்க, நான் கூட தாங்க பக்தி பண்ணுறேன் அப்படின்ட்டு கோயிலில் ஐயரு தேங்காய் உடச்சாருன்னா பாதி அவர் எடுத்துன்னு பாதி கொடுத்தாரு, நீ எப்படியா பாதி எடுக்கலாம் நான் வாங்கிட்டு வந்தேன்னு இல்லையா?
ஆமாம் சார்.
ஆனால் இதுக்கு பேரும் பக்தி தான்.
ஆமாம் சுவாமி. ஆமாம்.
ஆனால் அவங்க எல்லாத்தையும் இழந்து போட்டுட்டு வந்ததும் பக்தி தான்.
ஆமாம் சுவாமி.
எல்லாத்தையும் இழந்து போட்டுட்டு வந்த பக்தியில் இறைவனோடு இருந்தாங்க. நீ எல்லாத்தையும் பிடிச்சிக்கின்னு நீ ஊரோட வாழ்ந்துன்னுக்கிற.
சரி சுவாமி.
ஆனால் ரெண்டுக்கு பேர் பக்தி தான்.
ஆமாங்க சுவாமி.
ஆழ்வார்கள் இருந்தாங்க, பெருமாள் மேலே பக்தி செலுத்தினாங்க, அதுவும் பக்தி தான். ஆனால் எல்லாம் ஞானிகள் தான்,
ஆமாங்க சுவாமி.
இருபத்தி ஏழு பேரும் ஞானிகள் தான்.
அதே மாதிரி அறுபத்தி நாலு நாயன்மார்கள் தான், அதுவும் பக்தி தான். ஆனால் இவங்கெல்லாம் எப்படி இருந்தாங்க அப்படின்னு நம்ம ஒரு ஒரு கணம் யோசிக்கணும். ஏங்க அவங்க பக்தியில் இருந்தாங்க, நான் மட்டும் ஏங்க வரக்கூடாதுன்னு நம்ம பேசுறதுக்கு மட்டும்தான் நமக்கு தெரியுமே தவிர அவங்க செய்த செயலை நம்மளால செய்ய முடியாது.
சரி.
அவங்க யார், எந்த ஞானி, அவன் ஆழ்வாராக இருக்கட்டும் இல்லை நாயன்மாராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவனுக்காக வாழலை, அவன் உலகத்துக்காகவே வாழணும். நம்ம ஒரு ஊருக்குள்ளேயே நான் என் வீட்டுக்கோசமே நான் வாழ்ந்துன்னு இருந்து அந்த பக்தி ஒன்று நான் வருமா?
ஆமாம் சார்,
எப்படி வரும்? பக்தியில ஞானம் வர்றது உண்டு, பேச்சால வராது, செயலால வரும். உனதுன்னு இந்த உலகத்துல ஒண்ணும் இல்லை, நீ நீ இழக்கும் போது இறைவன் உன்னை வந்து காப்பாத்துறான்.
கண்டிப்பாக.
உலகத்துல எல்லாம் எந்த எந்த எனக்கு நிறைய சொந்தக்காரங்க, என் புள்ளக்கிறான், என் பேரங்கிறான், என் பேச்சுக்குது, எங்க அம்மாக்கிறாங்க, எங்க ஆயாக்கிறாங்கன்னு சொல்லும் போது கடவுள் என்னத்துக்காங்க? அதனால கடவுள் பார்த்தா இவங்களுக்கு நிறைய சொந்தக்காரர் இருக்கிறாங்க, நம்ம தேவையில்லைன்னா ஒதுங்கி போயிடு. ஆனால் ஆழ்வார்களும் நாயன்மார்களும் எனக்கு யாரும் இல்லை உன்னை தவிரன்னு வாழ்ந்தாங்க. அவனே பாடி புகழ்ந்தாங்க. ஆனால் ஒரு பொருள் தான், ரெண்டு பேரும் வேறு பேர் வச்சுக்கினாங்க. அப்படி வாழும்போது இறைவன் பார்த்தா வாப்பா நான் நான் வச்சுக்கிறேன். நம்மளை பார்த்த உடனே ஒரே உத வச்சு தள்ளுறான், போடா ஊர் பட்ட ஆசை இருந்து இருக்கணும் கெத்துற போறேன்றான். அதனால பக்தியிலையும் ஞானத்தை அடையலாம், யோகத்திலையும் ஞானத்தை அடையலாம். ரெண்டிலையுமே முயற்சி இல்லாதவன் அடையவே முடியாது. இப்போ நம்மக்கிட்ட வரான், உபதேசம் வாங்குறாங்க, ஞானத்தை அடைஞ்சிடணும்னு அடைய முடியாது. ஏன்னா குழந்தை குட்டி குடும்பம்லாம் பார்த்துக்கணும், அவன் ஞானத்தை எங்கேருந்து அடையிறது முடியாது. ஆனால் என்ன ஒன்றுன்னா இதில் முயற்சி பண்ணி போய்க்கினே இருந்தால் ஏதோ ஒரு பிறவியில் ஞானத்தை அடைய வாய்ப்பு கிடைக்கும். அது கூட வழி இல்லாத பண்ணிக்கின்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இதை தான்மா நம்ம சொல்லி கொடுத்தோம்.